Hi friends, I'm doctor Tamilselvi, பல் மருத்துவர். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டென்டல் அவேர்னஸ் பற்றி தான். ஏன் பல் மருத்துவரை சந்திக்கணும், 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஏன் பார்க்கணும், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பல் மருத்துவரை சந்திக்கிறதுக்குரிய ரீசன், நம்ம பற்கள் ஆரோக்கியமாக இருக்கா, நம்ம பற்களில் ஏதாவது அழுக்குகள் சேர்ந்துருக்கா, நம்ம கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணுறோமா, இல்லை அந்த அழுக்குகள் ப்ரஷ்ஷில் போகக்கூடிய அழுக்கா, இல்லை தவறான முறையில் ப்ரஷ் பண்ணுறோமா, அப்புறம் பல்லில் கூச்சம் இருக்கா, பல்லில் ரத்தம் வருதா, ப்ளஸ் வந்து சொத்தப்பல் ஏதாவது ஃபார்ம் ஆயிருக்கா. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் பல் மருத்துவரை நம்ம முதல்ல சந்திக்கணும். ஸோ 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி சந்திக்கிறதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, பல்லில் வந்து சாஃப்டாக ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். அதை நம்ம 2 வாட்டி ப்ரஷ் பண்ணியோ இல்லை ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணியோ பல்லுலேருந்து அழுக்கு எடுத்துருவோம். பட் ஆனால் அந்த சாஃப்டான அழுக்கு 24 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சில பேர் பண்ணும்போது, சில பேர் ப்ரஷிங் டெக்னிக் தவறாக யூஸ் பண்ணும்போது பல்லு மேலே இல்லை பல்லு பின்னாடி அந்த அழுக்குகள் உங்களுக்கே தெரியாமல் படிஞ்சிருக்கும். ஸோ அந்த அழுக்குகள் என்ன பண்ணும்னா அது வந்து ஒரு கட்டியான அழுக்காக மாறிடும். அப்போ நீங்கள் நோட்டீஸ் பண்ணும்போது அந்த அழுக்குகளை உங்களால் எடுக்கவே முடியாது. ஸோ அது ப்ரஷ்ல போகாது, அது பல் மருத்துவரை சந்திச்சு தான் அதை வந்து எடுக்க முடியும். சரி, அது க்ளீன் பண்ணலைன்னா என்ன, நம்ம வந்து நம்மளுக்கு தான் வழி இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. அதை க்ளீன் பண்ணணும். ஏன்னா அது வந்து ஒரு பாக்டீரியல் அக்குமுலேஷன். ஸோ அந்த பாக்டீரியா என்ன பண்ணோம்னா, நம்ம வாய் வழியாக நம்ம சாப்பிடும்போது நம்ம சாப்பாட்டுல அந்த பாக்டீரியா கலந்து நம்மளோட இரத்த குழாய்கள்லையும் இதே மாதிரி கட்டியான அழுக்குகள் போய் படிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி படியும் போது இரத்த குழாய்களில் வந்து படிமன் படியும் போது ரத்தம் ஃப்ளோ ஆகிறது கன்ஸ்ட்ரக்ட் ஆகி நிறைய பேருக்கு வந்து அந்த பிளட் ஃப்ளோ கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையும் கூட இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எத்தனை நம்மளோட பற்கள் வந்து வரிசையாக இருக்கா அப்படின்றத பார்க்கறதுக்காகவும் பல் மருத்துவரை சந்திக்கணும். இப்போ ஒரு 3 வயசு குழந்தை, ஒரு 6 வயசு குழந்தை அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வரிசையாக பல்லு விழுந்து முளைக்குதா அதை பார்க்கறதுக்கும் நம்ம பல் மருத்துவரை சந்திக்கணும். இப்போ வந்து பற்கள் வந்து கரெக்டான ஸ்டேஜில், இப்போ 6 வயசுல ஒரு பல்லு விழும், 7 to 8 ஒரு மேல் பல் விழும், 8 to 9, 10 to 11. So இந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கரெக்டாக பல்லு விழுந்து முளைக்கும் போது பல்லோட வரிசையாக நம்மளுக்கு முளைக்கும். உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் கிளிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. சில பேருக்கு பால் பல் அப்படியே தங்கிடும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அது வந்து பால் பல் தங்கிடுச்சுன்னா பல்லு வந்து இடுக்கலாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பல் இடுக்கலாக இருக்கும். அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து பல்லில் வந்து அந்த விரல் சுப்புற பழக்கம், நகம் கடிக்கிற பழக்க வழக்கங்கள் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் பல் மருத்துவரை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை சொல்லுவாங்க. அதுக்கு அந்த பழக்கங்களை நிறுத்துறதுக்குரிய கிளிப்ஸை ரெஃபர் பண்ணுவாங்க. கிளிப்ஸ்னால் ரொம்ப நாள் போட வேண்டியிருக்காது. ஒரு 2லேருந்து 3 மாதம் போட்டிங்கனாலே அவங்க விரல் சுப்புற பழக்கத்தை விட்டுருவாங்க, நகம் கடிக்கிற பழக்கத்தை விட்டுருவாங்க. ஸோ இதனால ஃப்யூச்சரில் பல்லோட அமைப்பு மாறாமல் இருக்கும். இதுக்காகவும் நம்ம குழந்தைங்களை கூட்டு போகணும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு மெயினாக வந்து கடைசி கடவாப்பல் ஒரு 6 வயசில் முளைக்கும், 12 வயசில் கடைசி கடவா பற்கள் முளைக்கும். அதுதான் பர்மனெண்ட் டீத். அந்த பர்மனெண்ட் டீத்தில் சீலண்ட்டுன்னு சொல்லி ஒரு மெட்டீரியலை போட்டு ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ஃபில் பண்ணும்போது அவங்களுக்கு ஃபர்தராக சுத்தப்பல் வரதை நல்லாவே தடுக்க முடியும். எல்லா குழந்தைங்களுமே சீலண்ட் யூஸ் பண்ணுறது மிக மிக அவசியம். ஸோ அதுக்காகவும் நம்ம பல் மருத்துவரை சந்திக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பற்களில் சொத்தை இருக்கா, பல்லு க்ளீன் பண்ண போகும்போது உங்களுக்குன்னு ஒரு டென்டிஸ்ட், ஃபேமிலி டென்டிஸ்ட் வச்சுட்டு பற்கள் சுத்தம் பண்ண போகும்போது பற்களில் சொத்தை இருக்கா, சின்னதாக இருந்ததுன்னா சின்னதாக இருக்கும்போது நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா அது வந்து 2வது லேயர் 3வது லேயர்னு நரம்பு வரைக்கும் போகாமல் வலி கொடுக்காம நம்மளால பாதுகாத்துக்க முடியும். ஸோ வலியோடு நீங்கள் ஒரு பல்லுக்கு போறீங்க அப்படின்னா சாப்பிட்ற பொருள் நல்லாவே போகுது, கூசுது, அதை நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம், நம்ம ரொம்ப வலியோட போகிறோன்ற பட்சத்தில் அது அந்த பல்லுக்கு கண்டிப்பாக வந்து ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் தான் தேவைப்படும். அப்போ ரூட் கெனால்ன்றது ஒரு பல் எடுக்காத ஒரு ப்ரொசீஜர். பல் எடுக்காமல் அந்த பல்லை பாதுகாக்கலாம். ஸோ நம்ம வலியோட போகும்போது அது ஒரு லாஸ்ட் ஸ்டேஜ் ஆகிடும். ரெகுலர் செக்கப், ரெகுலர் கிளீனிங் பண்ணும்போது பற்களும் ஈர்களும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பற்களில் சொத்தை வராமல் தடுக்கிறதுக்கு சின்னதாக சொத்தை இருக்கும் போதே நம்மளுக்கு சொத்தை இருந்தால் அதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். மூணாவது, ஏதாவது வலி வந்த பிறகு நம்ம போகும்போது அந்த பல்லை எடுக்காமல் பாதுகாக்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு 15 வயசுலேருந்தே விஸ்டம் டூத், ஞானப்பல் முளைக்க ஆரம்பிக்கும். அதை வந்து நம்ம ரெகுலர் செக்கப், நம்ம குழந்தைங்களாக இருக்கட்டும், ஒரு 12 வயசு அது 13 கரெக்டாக நம்ம டென்டிஸ்ட் கிட்ட கொண்டு போகும்போது ஞானப்பல் வளருதா, கரெக்டான மெத்தடில் வளருதா நம்ம ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாவே தெரிஞ்சிடும். ஸோ ஞானப்பல் நிறைய பேருக்கு வந்து இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அது எக்ஸ்ரேல பார்க்கும்போது ஞானப்பல் கரெக்டான மெத்தடில் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் ஒரு ராங்கான பொசிஷனில் இருந்தால் அதை வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அது வந்து ரொம்ப வலி கொடுத்தா மட்டும் நம்ம எடுத்தா போதும், தேவையில்லாமல் எடுக்க தேவையில்லை. அதே மாதிரி ஞானப்பல் வருது, வலி இருக்கு வாயில அப்படின்னாலே சொத்தப்பல்னு அர்த்தம் இல்லை. ஞானப்பல் கடைசி கடவாப்பற்கள் மேல் தாடையில இங்கே இந்த கடைசியில வரும். ஸோ அது ரைட்டான பொசிஷன்ல வரலனாலும் உங்களுக்கு வந்து அந்த பற்கள் வலி கொடுக்கும். ஸோ அது தேவைன்ற மற்ற பல்லை பாதிக்கும் போது அந்த பற்களை நம்ம எடுக்க வேண்டிய அவசியம். அதுக்காகவும் நம்ம பல் மருத்துவரை சந்திக்கணும். ஸோ இது ஏதாவது பிரச்சனை வரும்போது போகாமல் நீங்கள் வந்து இந்த ரெகுலர் செக்கப் நீங்கள் போகும்போது உங்கள் பற்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பல் மருத்துவர் வரிசையாக பல் இல்லை, இப்போ வந்து சில பேருக்கு வந்து கீழ்தாடை குறுகி வளர்ந்துருக்கும், மேல்தாடையும் குறுகி வளர்ந்துருக்கும், இல்லை அவங்க வந்து விரல் சூப்புற பழக்கம் இருந்திருக்கும், ஸோ தாடை வளர்ச்சி கம்மியாக இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பல்லை வரிசைப்படுத்திக்கணும். அழகுக்காக வரிசைப்படுத்துறதோட நம்ம வரிசையாக இருந்தால் நம்மளால நல்லாவே பல்லை மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அதுக்காகவும் நம்ம வந்து பல் மருத்துவரை சந்திச்சு அதுக்குரிய கிளிப் சிகிச்சையோ இப்போ இருக்க அலைனர்ஸ் ட்ரீட்மெண்ட்டோ அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா அதை நம்மளுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்மைலும் கிடைக்கும், நல்லா பேச முடியும், நம்மளோட கான்ஃபிடென்ட்டாக நம்மளால ஸ்மைல் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம பல் மருத்துவரை எப்போ சந்திப்போம்? சப்போஸ் ஏதாவது பல்லு ஆடுது, கீழே நிறைய பேருக்கு வந்து கீழே இருக்க முன்தாடை பற்கள் வந்து ஆடி விழும். அது எதனால அப்படின்னா இந்த மாதிரி பல்லு க்ளீன் பண்ணாமல் இருக்கிறப்ப. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இவ்வளோ விஷயமா ஒரு 30 வயசு 35 வயசு ஆயிடுச்சான்னு நீங்கள் பார்க்கவே இல்லை, உங்களுக்கு வந்து பல் க்ளீன் பண்ணணும்னு ஒரு அவேர்னஸே இல்லை, இப்போ தான் பார்க்குறீங்கன்னா இது ஒரு ரைட் டைம். நீங்கள் பல் மருத்துவர் செஞ்சு பல் க்ளீன் பண்ணி ரெகுலராக இனிமேல் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து 2 பல்லு தான் ஆடுது அப்படின்னா அது என்ன பிரச்சனைன்னு பார்த்து ரொம்ப ஆடிட்டு இருக்கு, அது ரொம்ப ரொம்ப ஆடிடுச்சுன்னா அந்த பல்லை எடுத்துட்டு நீங்கள் வரிசையாக பற்கள் போட்டு மற்ற பல்லை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு நீங்கள் பல் மருத்துவர் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பற்கள் ஏதாவது விழுந்துருச்சு, பற்கள் இல்லை, இல்லை ஒரு சொத்த பல் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பல்லை நம்ம கண்டிப்பாக அவசியம் பல் மருத்துவர் சந்திச்சு நம்ம கட்டிக்கணும். ஏன் கட்டிக்கணும் அப்படின்னா பல் கட்ட வேண்டிய அவசியம் என்னன்னா, ஒரு பல் எடுத்தாலே பக்கத்தில் இருக்க பல் மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ பல்லு மூவ் ஆகும்போது உங்களோட கடிக்கிற இப்போ கரெக்டாக இப்படி கடிக்கிறது வந்து அந்த பைட் வந்து அலைன்மெண்ட் மாறும். அதுக்காகவும் நம்ம வந்து பல் மருத்துவரை சந்திச்சு பண்ணணும். அதே மாதிரி இப்போ ஒரு 25 இயர்ஸ் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து உங்கள் பல்லுக்கு நடுவில் கேப் இருக்குது, அதை வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணணும்னு நினச்சா கிளிப்பு 25 வயசு ஆயிடுச்சு கிளிப்பு போட வேணாம்னா அலைனர்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து போட்டிருக்கதே யாருக்கும் தெரியாது. ஸோ அதை வந்து நீங்கள் அதை போட்டும் நீங்கள் வந்து கிளிப் சிகிச்சை அது வந்து அலைனர்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணியும் நீங்கள் பற்களை சரி பண்ண முடியும். ஒரு ஏஜ் ஆயிடுச்சு, ஒரு 45 to 50 ஆயிடுச்சு, உங்களுக்கு பற்கள்லாம் நல்லா இருக்கா, ஏதாவது டேமேஜ் ஆயிருந்தால் அதை சரி பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் பல் மருத்துவரை சந்திச்சு பயப்படாமல் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஒன்ஸ் பல்லு இல்லைன்னா நீங்கள் பல்லை கட்டிக்கலாம். இம்ப்ளான்ட்ஸ் பற்றி இப்போ பல்லு ஒரு பல்லு தான் வைக்கணும், உங்களுக்கு இம்ப்ளான்ட்ஸ் பண்ணணும்னாலும் இம்ப்ளான்ட்ஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் தான் நம்ம வந்து பல் மருத்துவரை சந்திப்போம். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க, உங்கள் குழந்தைங்களோ இல்லை நீங்கள் பெரியவங்களோ ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கார்டுன்னு சொல்லி ஒரு கிளிப் இருக்குது. ஸோ ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இருக்கவங்க அந்த ஸ்போர்ட்ஸ் கிளிப் இது பண்ணுறதுக்காகவும் நீங்கள் பல் மருத்துவரை சந்திச்சுக்கலாம். சப்போஸ் எங்கேயாவது கீழே விழுந்துட்டீங்க, யாராவது இடிச்சிட்டாங்க, தவறுதலாக ஒரு ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா பற்கள்ல அடிபட்டிருக்கும், அது அன்னைக்கு ரொம்ப வலிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக பல் மருத்துவரை சந்திச்சு அதுக்குரிய சிகிச்சை, அந்த பல்லு வந்து டேமேஜ் ஆயிருக்குன்ற பட்சத்தில் நம்ம வந்து அதுக்கு வந்து ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணி அன்னைக்கு ஒரு நாள் தான் வலி இருக்கும், பட் ஆனால் அதுக்கப்புறம் வலி இல்லைன்னு சொல்லி விடக்கூடாது. அந்த பற்களுக்கு வந்து வேர் சிகிச்சை பண்ணி காப்பாற்றிக்கணும். ஏன் அதை பண்ணணும் அப்படின்னா, சப்போஸ் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் அந்த பல்லு வந்து கலர் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் ரீசன்ஸ் நீங்கள் வந்து பல் மருத்துவரை சந்திக்கிறதுக்குரிய ரீசன்ஸு. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி டீத் கிளீனிங் அவசியம் பண்ணிக்கோங்க. டீத் கிளீனிங் பண்ணுறதுக்கு பயப்பட வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு வலிக்காமல் பண்ணுவாங்க. நம்ம கிளினிக்கில் டீத் கிளீனிங் பேஷண்ட்ஸ் ரெகுலராகவே இருக்காங்க. So gentle and soft and ஜென்டிலாகவே நம்ம பண்ணுவோம். ஸோ பேஷண்ட்ஸ்க்கு வந்து வலி இருக்காது. அதே மாதிரி before teeth cleaning, after teeth கிளீனிங்கும் நம்ம பேஷண்ட்ஸ்க்கு காமிச்சிருவோம். டீத் கிளீனிங் முடித்தோடனே மெயின் விஷயமே என்னென்னா, நம்ம ப்ரஷிங் டெக்னிக் சொல்லிக் கொடுப்போம். ஸோ ப்ரஷிங் டெக்னிக் சொல்லிக் கொடுக்கும்போது தான் பேஷண்ட் வந்து கரெக்டான மெத்தடில் ப்ரஷ் பண்ணுறாங்களா, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களா, இப்போ சப்போஸ் அவங்க மெயின்டைன் பண்ணலன்னா அதுக்குரிய ரைட் டெக்னிக்கை நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் எந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணணும், எந்த டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணணும், அந்த பேஷண்ட்டுக்கு எந்த இது தேவைன்றதை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிடுவோம். ஸோ பேஷண்ட்க்கு ஒரு நாலேஜ் கிடச்சிரும். ஸோ எங்கள் கிளினிக்கில் வர எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் அவங்க ஒரு மினி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நாலேஜ் கெயின் பண்ணிட்டு தான் போவாங்க. ஸோ டென்டல் செக்கப் மிக மிக அவசியம். ஸோ யாராக இருந்தாலும் டென்டல் செக்கப் பண்ணுறதை இமீடியட்டாகவே நீங்கள் போய் பல் மருத்துவரை சந்தித்து டென்டல் செக்கப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.